அபயாம்பிகை சதகம் பாடல் 3, அதனுடைய பொருளும் விளக்கமும் பார்க்கலாம். பாடல் 3. உச்சி கிளியே அருட்கிளியே உணர்வுக்குணர்வாய் உயிருக்குயிராய் உதித்த கிளியே பரவெளியில் ஒளிவான் பழத்தை உண்ணி வரும் நற்சொற்கிளியே கதம்பவன நகரில் வாழும் பறை கிளியே ஞான கிளியே மறைவனத்தில் நடன கிளியே சிவகிளியே பச்சை கிளியே அன்பர் மதி படரும் ஆவி ஓடையினில் பரவும் கிளியே நிதி கிளியே பவள கிளியே பதி கிளியே வஜ்ர கிளியே நவபீட வாசர் கிளியே அருளமையும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. இந்த பாடல்ல அபயாம்பிகை பட்டர் அபயாம்பிகை அம்மையை கிளியாக வர்ணிக்கிறார். பொதுவாக அன்னை உபாசகர்கள் எல்லாருமே அம்பிகையை கிளியாக வர்ணிக்கிறாங்க. அபிராமி பட்டராகட்டும், திருமூலராகட்டும், மணிவாசகராகட்டும், கம்பர், குமரகுருபரர் எல்லாருமே, ஏன் பாரதியார் கூட சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா என்று அன்னையை குழந்தையாக கொஞ்சும் பாவத்தை பார்க்கிறோம். இப்படி கிளியாக வர்ணிப்பதின் உட்பொருள் என்ன? கிளியின் உடலின் நிறம் பச்சை, அதன் மூக்கு சிவந்த நிறம். அதாவது சக்தியும் சிவனும் சமஷ்டி வடிவமாய் விளங்குவது கிளி. கிளி வானில் தன்னிச்சைப்படி பறந்து திரிந்து வாழும் ஒரு பறவை. வீட்டிலும் மனிதர்களுடன் நட்புடன் வாழ்கிறது. அதை கூட்டில் அடைத்தாலும் சினம் கொள்ளாது. அதாவது அனைத்திற்கும் அப்பாற்பட்ட பரம்பொருளான அன்னை அன்பர்களின் இதயக்கூட்டிலும் தானாகவே வலிய வந்து வாழ்கிறார். இனி இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். உச்சி கிளியே என்கிறார் பட்டர். அதாவது ஸ்ரீவித்யா உபாசனையில் ஸ்ரீ சக்கர பூஜை விசேஷமானது. அந்த ஸ்ரீ சக்கரத்தின் உச்சியில் விளங்கும் கிளி போன்றவளே என்கிறார். அருட்கிளியே, அதாவது அளவில்லாத அருளை பொழியும் கிளியே என்கிறார். அடுத்து உணர்வுக்கு உணர்வாய் உயிருக்கு உயிராய் உதித்த கிளியே என்கிறார். அதாவது உணர்வுகளுக்கு உறைவிடமாய் உயிர்களுக்கெல்லாம் உயிராய் விளங்கும் கிளியே என்கிறார்.
அடுத்து பரவெளியில் ஒளிவான் பழத்தை உண்ணி வரும் நற்சொற் கிளியே என்கிறார். அதாவது எல்லாவற்றிற்கும் மேலான பராகயத்தில் பரம்பொருளாய் திகழும் பரமசிவன் என்ற ஜோதி வடிவாய் இருக்கும் நாதனை மிகவும் உவப்புடன் விரும்பி அடையும் இனிய சொல்லை உடைய கிளியே என்கிறார். இந்த இடத்தில் அம்பிகையின் நாதனான பரமசிவனை கனி என்று உவமிக்கிறார். அடுத்து கதம்பவன நகரில் வாழும் பறைக்கிளியே, கதம்பவனத்தில் வாழும் மேலான கிளியே என்கிறார். அடுத்து ஞானக்கிளியே, ஞானமே வடிவான கிளியே என்கிறார். அடுத்து மறைவனத்தின் நடனக்கிளியே, அதாவது வேதாரண்யத்தில் நாதனுடன் நடனமாடும் கிளியே என்கிறார். அடுத்து சிவக்கிளியே, சிவத்தினின்று வேறுபடாத கிளியே என்கிறார். பச்சை கிளியே என்பது பச்சை நிற கிளியே என்பது பொருள். அடுத்து அன்பர் ததி படரும் வாவியோடையினில் பரவும் கிளியே, அதாவது அன்பர்களின் ஞான முதிர்ச்சியின் ரூபமாய் தோற்றமளிக்கும் உயிராகிய ஓடையிலே உலாவித் திரியும் கிளியே என்கிறார். நிதி கிளியே என்பது நிதிகள் நிறைந்த கிளியே, அதாவது செல்வங்கள் நிறைந்த கிளியே என்று பொருள். அடுத்து பவளக்கிளியே, கிளியின் மூக்கு சிவந்த நிறமாய் இருக்கும் என்பதை மனதில் கொண்டு பவளக்கிளியே என்கிறார். அடுத்து பதிக்கிளியே என்கிறார். சிவபெருமானின் அன்பு கிளியே, அதாவது பதியை விட்டு எப்போதும் அகலாத கிளியே என்கிறார். வஜ்ரக்கிளியே, வஜ்ராயுதம் என்பது எல்லாவற்றையும் தகர்த்து எறியக்கூடிய கூர்மையான திடமான வலிமை மிக்க ஆயுதம். இந்திரனின் கையில் இருப்பதும் வஜ்ராயுதம்தான். அதைப்போல் தனக்கு நிகரில்லாத வலிமை படைத்தவள் அன்னை என்பதை குறிக்கும் வகையில் வஜ்ரக்கிளியே என்கிறார். அடுத்து நவபீட வாசற்கிளியே என்கிறார். அதாவது அன்னை ஸ்ரீ சக்கரத்தின் நவகோணங்களாகிய பீடத்தின் வாயிலில் இருப்பவள் என்பதை குறிக்கும் வகையில் நவபீட வாசற்கிளியே என்கிறார்.
அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், உயர்ந்த இடத்தில் விளங்கும் கிளியே, அருள் தரும் கிளியே, உணர்வுக்கு உணர்வாகவும் உயிருக்கு உயிராகவும் தோன்றிய கிளியே, பரவெளியில் ஒளி மிகுந்த வானத்து பழத்தை உள்ளத்தில் கொண்டு நற்சொற்களை அருளும் கிளியே, கதம்பவனம் என்னும் மதுரை மாநகரில் வாழும் உமையம்மை ஆகிய கிளியே, ஞானக்கிளியே, வேதவனத்தில் ஆடுகின்ற கிளியே, சிவக்கிளியே, பச்சை கிளியே, அன்பர்களின் தத்துவங்கள் படருகின்ற நீர்நிலை ஓடையிலே பரவும் கிளியே, செல்வக்கிளியே, பவளக்கிளியே, தலைவரான சிவபெருமானின் அன்பு கிளியே, வஜ்ராயுதத்தை போன்ற வலிமையான கிளியே, 9 பீட வாசல்களில் விளங்கும் கிளியே, அருளமைந்த மயிலாபுரி என போற்றப்படும் மயிலாடுதுறையில் வளர்கின்ற ஈசனான சிவபெருமானின் வாழ்வே அபயாம்பிகை தாயே என்கிறார். உச்சி கிளியே அருட்கிளியே உணர்வுக்குணர்வாய் உயிருக்குயிராய் உதித்த கிளியே பரவெளியில் ஒளிவான் பழத்தை உண்ணி வரும் நற்சொற்கிளியே கதம்பவன நகரில் வாழும் பறை கிளியே, ஞான கிளியே மறைவனத்தில் நடன கிளியே சிவகிளியே, பச்சை கிளியே அன்பர் மதி படரும் ஆவி ஓடையினில் பரவும் கிளியே நிதி கிளியே பவள கிளியே பதி கிளியே, வஜ்ர கிளியே நவபீட வாசற் கிளியே அருளமையும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.